இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக ஒரு ஆரஞ்சு கலர் செம்பருத்தி வந்திருந்ததுங்க. செவ்வந்தி மாதிரியே இருக்கிற இதில் ரெண்டு பூ மினி பட்டன் ரோஸில் நிறையா வந்திருந்ததுங்க. அப்புறம் நம்மளோட அடுக்கு மேரிகோல்டு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து விரிஞ்சாச்சுங்க. எல்லாமே பெரிய பெரிய பூவாக வந்து விரிஞ்சிருக்கு. இதை பறித்து நம்ம மாலையோ இல்லை வந்து சாமிக்கு வைக்கிறக்கோ வந்து நான் பறிக்கணுங்க. மழையாக இருந்ததுனால இன்றைக்கி தோட்டத்துக்குள்ளே உள்ளே போய் பறிக்க முடியாது. ரொம்ப மழை தண்ணி நிற்கிதுங்க. நான் கால் வைக்கிற இடமே எல்லாம் தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. மற்ற இடம்லாம் ரொம்ப சேராக இருக்குங்க. மழையில் வெயிட்டு தாங்க முடியாமல் செடி பூவோடு அப்படியே கீழே விழுந்துருச்சுங்க. எப்படியோ எடுத்து நிற்க வச்சுருக்கேன். புதுசாக ஒரு கலரில் ஜினியா பூத்துருக்குங்க. இன்றைக்கி நம்ம பன்னீர் ரோஸ் மழையில் நல்லா பெருசு பெருசாக பூத்துருக்குங்க. உச்சி கொம்பில் மழை தண்ணியோட ஃப்ரெஷ்ஷாக சூப்பரான மணத்தோட இன்றைக்கி 3-4 பன்னீர் ரோஸ் பூத்துருக்குங்க. பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா விரிஞ்சிருக்குங்க. நல்ல மணம்ங்க. மழை ஈரத்துக்கு சூப்பரான மணம் இன்றைக்கி பன்னீர் ரோஸ் எல்லாமே. சங்குப்பூ கூட மழைக்கு நல்லா பெருசு பெருசாக விரிஞ்சிருக்குங்க. செடியில் பார்க்கவே சூப்பராக இருந்தது. பச்சையும் அப்புறம் ஒரு பிங்க் கலருமா இன்றைக்கி பூக்கள் தோட்டத்தில் பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நிறைய பூக்கள்ங்க இன்றைக்கி.